அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா, சிக்கன் தொக்கு பண்ணுறதுக்கு வெங்காயம், தக்காளி, கிராம்பு, கருவேப்பிலை இதை எல்லாமே போட்டு ஒன்றா ஆட் பண்ணி சிம்மில் வச்சு இதை ரெடி பண்ணிகிட்ருக்கேன் இந்த மசாலாவை. ஆமாம், எமர்ஜென்சி சமைச்சி சாப்பிடணுன்னா இதை எப்போயுமே ஃபாலோ பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம், தக்காளி இதெல்லாம் நல்லா வதங்கணும். வதங்கணுன்னா எப்படி வதங்கணும்? இந்த தக்காளி தோல் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நல்லா கதைகிற மாதிரி இந்த வந்துட்டு பார்த்தீங்களா, செவப்பாக பொன்னிறமாக வந்துட்டா எல்லாமே. அப்போ இது நான் இது மாதிரி கரண்டியில் நல்லா ஆட் பண்ணி விடணும். நல்லா அடித்து இது பண்ணிவிட்டு பண்ணி விடணும். இது ஓகேங்களா? இப்போ இது நல்லா மசாலா ஆகிட்டு இதில் உப்பு நான் ஆட் பண்ணிட்டேன். உப்பு ஆட் பண்ணியிருக்கேன், கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா அப்போ தான் அந்த மசாலாவில் உப்பு சேர்ந்தால் தான் நம்மளுக்கு இதாக இருக்கும். அடுத்தபடியாக சிக்கன் மசாலா தூள். ஆமாம், சிக்கன் மசாலா தூளையும் அந்த இதோடு சேர்த்து நல்லா ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிட்டோமா, அதை நல்லா ஆட் பண்ணிடணும். இது நல்லா இதாகிற வரைக்கும் நம்ம என்ன பண்ணணுன்னா, அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும், ரொம்ப இதாக இருக்கக்கூடாது. அடுப்பை சிம்மிலே வச்சு நல்லா மசாலாவை வந்து நல்லா ஆட் பண்ணி, ஓகேவா? ஓகே, நல்லா மசாலா ஆட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? அப்புறம் இந்த மசாலா நல்லா இதான பிறகு நம்ம அந்த சிக்கனை எடுத்து இதில் போடணும். சிக்கனை நல்லா அதில் போட்டுட்டு நல்லா கழுவிடணும். 1க்கு 2 தடவை சிக்கனை நல்லா வாஷ் பண்ணிடணும். அது கடையில் கொடுக்கக்குள்ள வந்து அந்த முடி இதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மசாலாவோட சேர்த்து ஆட் பண்ணிடணும். ஆமாம், நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா மசாலாவோட சேர்த்து ஆட் பண்ணணும்.
மசாலாவோட சேர்த்து நல்லா சிக்கனை ஆட் பண்ணிவிட்டு, ஒன்றும் இல்லை, நான் இங்கே கேமரா பார்த்துக்கிட்டே இது பண்ணேன்னா அது என்னன்னா கடாய் போய் தனியாக கீழே விழுந்துட்டு. ஓகேவா, நல்லா ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ண பிறகு என்ன பண்ணுறீங்கன்னா, ஏற்கனவே ஆனியனில் கொஞ்சம் உப்பு நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ மறுபடியும் இதில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணணும். சிக்கனில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணணும். நல்லா ஆட் பண்ணிவிட்டு ஆமாம், உப்பு நல்லா ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ கிரேவி, இது மட்டும் கிரேவி இல்லை. இப்போ நம்ம அந்த உப்பு இதெல்லாம் நல்லா ஆட் ஆன பிறகு இதாயிட்டா அடுத்தது கிரேவியாக வைக்கணும்னா ஒரு ரோட்டான்னு சொல்லுவோம். இது வந்து நம்ம ரோட்டான்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்ன சொல்லுவீங்களோ அது நம்மளுக்கு தெரியாது. ஒரு ரோட்டா கரெக்டாக அதை வச்சு நல்லா அதை கிண்டி விட்டு இந்த கிரேவியாக கொண்டு வர்றதுக்கு என்ன பண்ணணும்னா, ஏன் தண்ணி இப்போ ஊற்றிருக்கிறோம்னா, கறி வேகணும்ல நம்மளுக்கு, அந்த கறி வேகணும். அதனால் இப்போ தண்ணி மிக்ஸ் பண்ணியாச்சு.
எங்களுக்காக இல்லைனாலும் ஊருக்காக புருஷன் பொண்டாட்டியா இருக்க வேண்டிய கட்டாயம் இருந்தது.
தண்ணி இது பண்ணியாச்சு.
நான் சேர்த்து வச்ச மரியாதையை ஊர் முன்னாடி இழந்துட்டு நிக்கிறேன்.
எனக்கு என்னமோ டவுட்டு, ஒரே வெள்ளையாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கு. அதனால் கொஞ்சம் மஞ்சத்தூள் அப்லோட் பண்ணியாச்சு. போட்டு நல்லா கலக்கு கலக்குன்னு கலக்கியாச்சு. இதை என்ன பண்ணணுன்னா அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடிடணும்.
ஒரு பிளேட் போட்டு மூடியாச்சு. ஒரு 20 செகண்ட். அடுப்பை வந்து நல்லா ஸ்பீடாக வச்சு பாருங்கள், சிக்கன் குருமா ரெடி ஆகிட்டு, chicken gravy, sorry, chicken gravy ready ஆகிட்டு. ஆமாம், இது இன்னும் நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்து, ஏன்னா அந்த சிக்கன் வந்து நல்லா வேகணும். அதுக்காக வந்து நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிக்கணும். கொதித்தா தான் சிக்கன் வேகும். இந்த கிரேவி வந்து இன்னும் சுருண்டு வரணும். இன்னும் கொதித்தா இன்னும் அப்படியே வெறும் சிக்கன் மட்டும் வரும். இது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஓகேங்களா? ஓகே, அடுத்த சிக்கனில் அடுத்த சமையலில் சந்திப்போம்.